அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. என் பேர் ஜே விஜயலக்ஷ்மி. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இந்த ஷெனாய் நகருக்கு வந்தோம். இங்கே அப்போது என் கணவர் குழந்தைகளோட நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் என்னுடைய கணவர் திடீரென மாரடைப்பால் இறந்துட்டார். அப்போ தான் நான் ரொம்ப துக்கத்தில் போயிட்டேன். என் பசங்க படிச்சுட்டு இருந்தாங்க அப்போது. அப்போ நான் ரொம்ப துக்கத்தில் இருக்கும்போது தான் எனக்கு தேடுதல் ஆரம்பிச்சுது. நம்மளை நம்பி நம்ம யாரை வந்து நம்பி வந்தோமோ அவங்க கை விட்டுட்டாங்களே, நம்ம இனி யாரை நம்பி இருக்க போகிறோம், நமக்கு லைஃபே இல்லை, இனி முடிஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அந்த சமயத்தில் சிவன் கோயிலுக்கு மாத்திரம் போவேன் அடிக்கடி. பிரதோஷத்துக்கு போய் அங்கே பிரதோஷ நேரத்தில் அபிஷேகத்துக்கு ஃபுல்லாக இருந்துட்டு வருவேன். அங்கே சேவை செஞ்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து யாராவது என்னை பற்றியோ இல்லை என் கணவரை பற்றியோ கேட்டுட்டாலே நான் அழுதுடுவேன். அதாவது எனக்கு அவர் இறந்த துக்கம் தாங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்போது அவரை பற்றி யார் எது கேட்டாலும் அழுதுடுவேன். அழு அப்படி அழும்போது நான் ஸ்டாப்பாக அழுவேன். சும்மா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் அழமாட்டேன், நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருப்பேன். அவங்க சொன்னாங்க, சரி கொஞ்ச நேரம் என்னை ஃப்ரீயாக விட்டுட்டாங்க, சரி உங்களை பற்றி அப்புறம் பேசலாம் அப்படின்ட்டுன்னு. அந்த இடத்துல வந்து இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தை சேர்ந்த அவங்க ரெண்டு பேர் வந்து இருந்தாங்க, சகோதரிகள் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து என்னை நோட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நான் அழுகிறது செஞ்சது எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த கிளாஸு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இதுவும் தெரியாது, எந்த ஒரு கிளாஸும் நான் போனது கிடையாது. எங்கள் கணவர் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்ததுனால எதுவுமே யோசிக்கல. அப்போது வெறும் கோயிலுக்கு போவோம் வருவோம் அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து இதை பற்றிலாம் அவங்க கேட்டுகிட்டே இருந்துட்டு என்கிட்ட அந்த கிளாஸ் அஞ்சு மணிக்கு தான் சாயந்தரம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க என்னை வந்து பேசினாங்க, தனியாக கூப்பிட்டு பேசினாங்க. ஏங்க இவ்வளோ துக்கத்தில் இருக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, ஏங்க இந்த உலகளாய அன்புக்கெல்லாம் ஏங்குறீங்க, இந்த எல்லைக்குட்பட்ட அன்பெல்லாம் நமக்கு நிரந்தரமே கிடையாது, உங்களுக்காக ஒரு எதிர்காலம் காத்துட்ருக்குது, உங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர் ஒருத்தர் இருக்கார், அங்கே வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், சாந்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்க எங்கே என்னான்னு கேட்டேன். அதில் ரெண்டு பேரில் ஒருத்தர் உடனே போயிட்டாங்க, எனக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இன்னொருத்தர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ரோட்டில் வந்து பேசிகிட்டு இருந்தோம், அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருந்தோம். அவங்க தான் சொன்னாங்க, வாங்கம்மா நீங்கள் அங்கே. அப்போ என் கஷ்டத்தெல்லாம் நான் சொன்னேன், என்னுடைய பிரச்சனை, என்னுடைய கஷ்டம், நான் எவ்வளோலாம் கஷ்டப்படுறேன்றதெல்லாம் அவங்கக்கிட்ட ரொம்ப விவரமாக சொல்லிகிட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்னை நல்லா புரிஞ்சிட்டு, என்னை நீங்கள் வாங்க அங்கே, அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு முடிவு வரும், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு திருப்பம் வரும்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப நான் இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், எங்கே அமைதி கிடைக்கும், எங்கே அமைதி கிடைக்கும்னு தான் தேடிட்டு இருந்தேன். மறுநாள் நாளைக்கு ஏழு மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அப்போது எப்படிங்க ஏழு மணிக்கு வர முடியும், பசங்களுக்கு சாப்பாடு கட்டுற வேலைலாம் இருக்குது, பசங்க ஒரு பையன் ஆஃபீஸ் போகணும், கம்பெனி நடத்திட்டு இருந்தான், அவங்க அப்பா கம்பெனி அவன் தான் பார்த்துட்டு இருந்தான். அது ஒரு பையன் காலேஜுக்கு போகணும், சாப்பாடு டிஃபன்லாம் செய்யணும்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, என்னங்க நீங்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க, நாங்களும் எங்கள் பசங்க நாங்களும் குடும்பத்துலேருந்து தான் வரோம், எங்கள் பசங்களும் ஸ்கூல் படிக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரும் ஆஃபீஸ் போகிறாரு, நாங்கள் எல்லாம் செஞ்சுட்டு ஏழுலேருந்து எட்டு தான் கிளாஸு, நீங்கள் வந்துட்டு போய் கூட மற்ற வேலை பண்ணலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஏன் அவங்களால முடியும் போது நம்மளால் ஏன் முடியாதுன்னு நான் முடிவு எடுத்துட்டேன் அன்றைக்கே. சரி நம்ம எப்படியோ நாளைக்கு போயிடணும் அப்படின்ட்டுன்னு. அது கேட்ட உடனே எனக்கு ரொம்ப அன்றைக்கெல்லாம் நைட்டு தூங்க கூட இல்லை. நான் எப்போ பொழுது விடியும் பொழுது விடியும், நமக்கு எப்படியாவது அங்கே போயிடணும், காலையில் போய் அங்கே பார்க்கணும் எப்படி இருக்குது என்ன அப்படின்ட்டுன்னு. காலைல ஏழு மணிக்கு சொன்னாங்க, நான் ஆறரை மணிக்கே வந்துட்டேன். ஆறரை மணிக்கு வந்து வந்த உடனே ஒரு மாதாஜி ஒருத்தவங்க போர்டு எழுதிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, உட்காருங்க, என்னத்துக்கு வந்திருக்கீங்க என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் வர சொன்னாங்கன்னு என்னை வர சொன்னவங்க பேர் சொன்னேன். அவங்க சொன்னாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாங்க என்னை. அப்போ நான் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே உள்ள கிளாஸ் முடிஞ்சிட்டு ரெட் லைட் போட்டாங்க, பாட்டு போட்டாங்க, எல்லாம் ஒரு ரொம்ப அமைதியாக இருந்தது. எனக்கு இங்கே வெளியில் உட்காரவே முடியல, துடிக்குது, உள்ளே போகலாம் உள்ளே போகலாம், நம்மளும் போய் உட்காந்து இந்த யோ இது பண்ணலாமே, அந்த அமைதியான சூழ்நிலையை நம்மளும் போய் உட்காரலாமே அப்படின்னு வெளியில் துடிச்சின்னு இருக்கிறேன். அப்போ நான் அவங்கள கேட்குறேன், நான் உள்ளே போய் உட்காரலாமா அப்படி. இல்லை இல்லை போகலாம், நீங்கள் உட்காருங்க, வருவாங்க சிஸ்டர் வருவாங்க, அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் என்னை வர சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க வந்தாங்க. அந்த கிளாஸ் முடித்த உடனே வெளியில் வந்தாங்க. வந்துட்டு அவங்க கிளம்புறாங்க, ஏன்னா அவங்க வீட்டுக்கு போகணும் போல இருக்குது. என்னை வந்து உட்காருங்க, ஒரு சிஸ்டர் வருவாங்க, உங்களுக்கு அதை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு பிரதர் வந்தார், ஜம்புலிங்க பிரதர் அவர் பேர். அவர் வந்து வயசானவர் தான். வாமான்னு சொல்லி என்னை ஒரு சைடில் ஒரு பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அந்த ரூமுக்கு கூட்டின்னு போய் உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு இந்த ஆன்மீக பிரம்மகுமாரிகள் ஆன்மீக இயக்கத்தை பற்றி இன்ட்ரொடக்ஷன்லாம் சொன்னார். இது எவ்வளோ நாளாக இருக்குது, இந்த அண்ணா நகரில் எவ்வளோ நாளாக இருக்குது, இதெல்லாம் பற்றியெல்லாம் எனக்கு சொன்னார். இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது, இதெல்லாம் சொன்னார். இதெல்லாம் கேட்டதுமே எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்தது. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், நமக்கு இங்கே தான் நிம்மதி கிடைக்கும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்மளை எல்லாரும் விட்டு போயிட்டாங்கன்னு நினச்சோம், நமக்காக இங்கே வரும்போதே உள்ளே வரும்போதே ஒருத்தவங்க நம்மளை விசாரிக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து நமக்காக வந்து ஒருத்தரை கூப்பிட்டு அறிமுகம் கொடுத்தாங்க, இன்னொரு பிரதர் நம்மளை உட்கார வச்சு இவ்வளோ மரியாதை கொடுத்து பேசுகிறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. அதுக்கப்புறமா மறுநாள் வாங்கன்னு சொல்லிட்டார் அவர். அது வரைக்கும் சொல்லிவிட்டு அனுப்பிச்சிட்டார். சரி நானும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். திருப்பி மறுநாள் வந்தேன். மறுநாள் வந்தப்போ ஒரு சிஸ்டர் வந்தாங்க.
அப்போ எனக்கு அவங்க பேர் தெரியாது. அவங்க பேர் ஜான்சி ராணி. அவங்க வந்து எனக்கு கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க தான் முதல் நாள் வந்து ஆத் நீங்கள் யாருங்கன்னு கேட்டாங்க. நான் என் பேர் ஊர் எல்லாம் சொன்னேன். என் கணவர் பேரை கேட்டோன்னே மறுபடியும் நான் அழுதுட்டேன். ஒரே அழுதுட்டேன். அழுதுன்னா நான் ஸ்டப்பாக அழுவேன். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லை, நான் ஸ்டப்பாக அழுவேன். அவங்க கொஞ்ச நேரம் என்னை அழ விட்டு கம்முன்னு உக்காண்ட்ருந்தாங்க. நானும் அழுதுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நானே தெளிஞ்சிட்டேன். தெளிஞ்சதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரிங்க இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆத்மா, உங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் யாருமே கிடையாது, இந்த சரீரமே உங்களது இல்லை, அதுக்கப்புறம் எப்படி அவங்கள பற்றிலாம் நீங்கள் நினச்சி இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஆத்மான்னு சொன்னாங்க. எனக்கு அந்த வார்த்தை புதுசாக தெரிஞ்சுது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே கிடையாது. எங்கேயுமே நான் அதை பற்றி எனக்கு யாரும் சொன்னதும் கிடையாது. எனக்கு இந்த இயக்கம் ஆன்மீகம் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. பக்தி தான் பண்ணிகிட்டு இருந்தேன் நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே. அதுக்கப்புறமா அவங்க ஆத்மான்னு சொன்னோன்னே, ஆகா இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, இன்னும் எவ்வளோ விஷயம் சொல்லுவாங்க, இன்றைக்கி தான் உங்களுக்கு பர்த்டேன்னு வேறு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நீங்கள் இந்த பழைய பிறவியிலேருந்து இப்போ புது பிறவி எடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆகா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நமக்கு பர்த்டேன்னு சொல்லி நம்மளை வேற இவ்வளோ என்கரேஜ் பண்ணுறாங்களே, நம்ம உலகத்தில் இருக்கிறவங்களாம் நம்மளை எவ்வளோ டிஸ்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டேன். இந்த மாதிரி உயர்த்தி பேசுகிறாங்களேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி மறுநாள் வர சொன்னாங்க. மறுநாள் வந்தேன். ஏழு நாள் கேட்கணுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஏழு நாள் நான் தொடர்ந்து வந்தேன். டெய்லி ஒன்று ஒன்றை பற்றி சொன்னாங்க. சத்தியுகத்தை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு இந்த மாதிரி ஒரு தேவதையாக நம்ம போக போகிறோமே, நம்ம ஏன் கஷ்டப்படணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரை பற்றியும் சொன்னாங்க. அந்த ஆத்மா பிறவி எடுத்துட்டாருமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த ஆத்மா நீங்கள் க நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா அந்த ஆத்மா எங்கே இருக்கிறாரோ அங்கே துக்கப்படுவாங்க. அவங்க அவங்க எந்த பிறவியில் ஆணாக இருக்கிறாங்களோ பெண்ணாக இருக்கிறாங்களோ தெரியாது, இருந்தாலும் அவங்க துக்கப்படுவாங்க. நீங்கள் இங்கே துக்கப்படப்பட அவங்க துக்கப்படுவாங்கன்ற ஒரு விவரமெல்லாம் சொல்லும்போது எனக்கு எல்லாமே எனக்கு புதுசாக தெரிஞ்சுது, உண்மையாகவும் இருந்தது. இங்கே தான் ஒரு உண்மை இருக்குது, வேறு எங்கேயுமே இந்த மாதிரி இல்லை. போயிட்டாரு விட்டுட்டாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லைம்மா இனிமேல் எங்கம்மா நீ அவரை பார்க்க போகிற அப்படிலாம் தான் என்னை லவ் பேசிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி அவர் நல்ல இடத்துல தான் இருக்கிறாரு, சரி பரவாயில்ல, நமக்கும் ஒரு நல்ல இடம் கிடச்சிச்சு அப்படின்னு அன்னையிலிருந்து நான் வந்து அழறது நிறுத்த ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஏழு நாள் கிளாஸ்க்கு முடித்தேன். முடித்ததுக்கு அப்புறமா இங்கே வந்துடுமா, டெய்லி கிளாஸ்க்கு வந்துடுங்கன்னு சொல்லி அந்த சிஸ்டர் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த முதல் நாள் ஏழு நாள் கோர்ஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலில் போய் உக்காந்த உடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த அமைதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ரெட் லைட் போட்டதும் அந்த தமிழ் பாட்டில் ஒரு ஒரு பாட்டும் அவ்வளோ அர்த்தமாக இருக்கும். எனக்கு அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது கண்ணில் தண்ணியாக வரும். அந்த பா லைட்டு ரெட் லைட்டு நடுவில் ஒரு வெள்ளை புள்ளியாக இருக்குது பாருங்கள், அதை பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு ரேஸ் வரும் எனக்கு. அங்கேருந்து ரேஸ் வந்து அப்படியே என் நெத்தியில் வந்து ஒரு மாதிரி குரு குரு குருன்னு இருக்கும், உச்சந்தலையில் ஒரு மாதிரி குரு குருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் என்னை கூட்டின்னு வந்தாங்க பாருங்கள், அவங்களும் வருவாங்க, டெய்லி வருவாங்க. அவங்கக்கிட்ட கிளாஸ் முடிஞ்சதும் சொல்லுவேன், எனக்கு இந்த இடத்துல இந்த மாதிரியா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவேன். பரவாயில்லைங்க, பாபா உங்களை நல்லாவே டச் பண்ணுறாரு, நீங்கள் இப்போ தானே சின்ன குழந்தை இல்லைங்களா, உங்களை ரொம்ப அவர் குழந்தை மாதிரி த கையில் தாங்குவார், நல்லா கவனிச்சுப்பார், நீங்கள் கவலையே படாமல் ரெகுலராக வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்.
அன்னையிலேருந்து அந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் ஒரு நாள் கூட தவறாமல் டெய்லி கிளாஸ்க்கு வந்துடுவேன். அதாவது உடம்பு சரியில்லைன்னா மாத்திரம்தான் வரமாட்டேன், மற்றபடி ஓ கரெக்டாக டெய்லி வந்துடுவேன். அந்த தமிழ் கிளாஸ் வந்து உட்காந்துருவேன். இப்போ சின்ன பையன் ஃபாரின் போயிட்டான், பெரிய பையன் இங்கே பிஸ்னஸில், வீட்டில் பிரச்சனைங்க, பண பிரச்சனை, நிறைய பிரச்சனைங்க இருந்ததுங்க. அந்த சமயத்துலலாம் நான் அந்த மெடிடேஷன் ரூமில் போய் உட்காந்து, இறைவா என்னை ஏன்பா இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறீங்க, நான் உங்களை நம்பி தானே வந்திருக்கேன், நம்பினவங்களாம் என்னை கைவிட்டு போயிட்டாங்க, இனி நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, எனக்கு எல்லாம் எனக்கு நீங்கள் என்னை என்றைக்கு குழந்தையா ஏற்றுக்குனீங்கன்னு சொன்னீங்க, இன்றைக்கி தான் உங்களுக்கு பர்த்டேன்னு சொன்னீங்க, நான் உங்கள்கிட்ட வந்து குழந்தையா ஆகிட்டேன், எல்லா சம்மந்தத்துலேயும் உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். அந்த பத்திக்கெல்லாம் பற்றி பரமேஸ்வரன் சொன்னாங்க எனக்கு சிஸ்டர் கிளாஸ் எடுக்கும்போது. அந்த பத்தி என்னை எந்த மாதிரிலாம் கவனிச்சினாரோ அந்த மாதிரிலாம் நீங்கள் என்னை கவனிச்சிக்கணும் பகவான் அப்படிலாம் கூட பேசுவேன் நான். அப்படியே ஓப்பனாக பகவான் கிட்ட பேசுவேன், எங்கள் பிரதர்கிட்ட எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசுவேன். அப்படியே பேசும்போதெல்லாம் எனக்கு அதான் அந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து மலை மேலே இருந்ததெல்லாம் கடுகு மாதிரி போயிடும். அந்த மாதிரி பகவான் தீர்த்து வச்சிருவார் எனக்கு. அப்போ அவ்வளோ சந்தோஷப்படுவேன் நான். அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இங்கே ஈர்த்ததே வந்து இந்த பொறுமை சக்தி. அதுக்கப்புறம் இதெல்லாம் சொன்னாங்க பாருங்கள், இந்த தெய்வீக குணங்கள் சக்திகள்லாம் சொன்னாங்க. இந்த சிருஷ்டி சக்கரம், மதங்கள் வர்றது, அப்புறம் வந்து ஒருத்தர் வந்து சரீரம் விட்டாங்கன்னா அடுத்து இன்னொரு அம்மா சரீரத்தில் போய் பர்த்தி எடுப்பாங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசாகவும் இருந்தது. இதுதான் உண்மைன்றது. இந்த உண்மையான விஷயங்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஈர்த்ததே இங்கே. ஏன்னா இந்த உண்மையெல்லாம் இது வரைக்கும் வெளியில் யாருமே சொன்னது கிடையாது. நான் எனக்கு வந்து உண்மையாக பேசுகிறது தான் பிடிக்கும், பொய் பேசுறது எனக்கும் பிடிக்காது, நானும் பேச மாட்டேன். அதனால் எனக்கு இந்த உண்மையான விஷயங்கள்லாம் கேட்க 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 எனக்கு ரொம்ப நல்லாவே பிடிச்சிருந்தது. இந்த வகுப்புக்கு டெய்லி தவறாமல் வந்துடுவேன். இந்த வகுப்பில் வந்து சிஸ்டர் படிப்பாங்க. அப்போ வந்து எனக்கு அதில் நான் எவ்வளோலாம் பிரச்சனை பண்ணால் அதுக்கெல்லாம் எனக்கு அதில் பதில் கிடைக்கும். அப்போது அன்றைக்கி ஃபுல்லாக நான் ஃப்ரீ ஆகிடுவேன். ஆகா, அப்போ வந்து என்ன சொல்லுவார்னா, நீ மாறு, உலகம் மாறும், உனக்குள்ள மாற்றம் கொண்டு வா. யாரையாவது நீ விரல் கா விரல் காமிச்சினாக்கா ஒரு விரல் தான் எதிர் எதிர்பக்கம் இருக்கிறவங்கள காட்டுது, மூணு விரல் உன்னை பார்க்குது, நீ என்னென்ன பண்ணியிருக்க அதிலெல்லாம் மாற்றம் கொண்டு வா அப்படின்னு சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே மாற்றம் கொண்டு வர ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு எங்கள் பிர எங்கள் வீட்டுக்கார் போன பிறகு எனக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிச்சிச்சு. யாரை பார்த்தாலும் வெறுப்பு, எனக்கே இப்படி நடந்தது, எனக்கே இப்படி நடந்ததுன்னு சொல்லி அந்த ஒரு துக்கத்திலே இருந்தேன் இல்லைங்களா. அதனால் யாரை பார்த்தாலும் எனக்கு வெறுப்பு தான் வரும். அதனால் ரொம்ப கோவப்படுவேன். ஆனால் இங்கே வந்த பிறகு நான் கோவப்படுறதை குறைச்சிட்டேன். கோவப்படக்கூடாது, எது நடந்ததோ எல்லாமே நன்மைக்கு, எது எது நடக்க போதோ அதுவும் நன்மைக்கு, நடந்து முடிஞ்சதும் நன்மைக்கு அப்படின்லாம் கடவுள் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ப சந்தோஷமாக இருந்தது. சரி, எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்குது, இதை எது தவறு நடந்தாலும் அதில் ஒரு நன்மை அடங்கி இருக்குதுன்னு கடவுள் சொல்லுவார் அடிக்கடி. சரி, எல்லாமே நன்மைக்கே நினச்சிட்டேன். அதுக்கப்புறமா நான் மாற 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 என்னோடய சூழ்நிலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சுது.
வீட்டு வைப்ரேஷன் மாற ஆரம்பிச்சுது. என்னை எதுவுமே கேட்க மாட்டாங்கங்க. நான் கிளாஸ்க்கு வர்றதும் என்னை வீட்டில் யாரும் கேட்க மாட்டாங்க, சேவைக்கு வந்தனாலும் என்னை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அப்போ அந்த சேவைக்கெல்லாம் என்னை எதுக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா ஒரு வருஷம் ஆகணுங்க, நீங்கள் மவுண்ட் அபு போயிட்டு வந்த பிறகு தான் இந்த கிச்சன் சேவைலாம் செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்போ முரளி பேக்கிங் பண்ணுவாங்க, அந்த சேவை பண்ணுவேன். எனக்கு வந்து இந்த சும்மா உக்காந்து என்னமோ மெதுவாக செஞ்சோம் அந்த மாதிரிலாம் பிடிக்காதுங்க. ஒரு சேவைன்னு இறங்கிட்டா சுறுசுறுப்பாக எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ ஃபாஸ்ட்டாக செய்வேங்க. அதை பார்த்து மற்ற நம்ம கூட இருந்த சகோதரிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே நீங்கள் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு இந்த சும்மா உட்காந்துக்கின்னு டைம் வேஸ்ட் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்லுவேன். பாப்பா கடவுள் கூட அதான் சொல்லுவாருங்க, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எண்ணங்களை வேஸ்ட் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது ரொம்ப அப்படிலாம் சொல்லுவார் அப்படின்னாங்க. எனக்கும் அப்படி தாங்க பிடிக்கும். நல்லதாக செ நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி ஒரு சேவைன்னு இறங்கிட்டா அது சுறுசுறுப்பாக வேலையை முடிக்கணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு அந்த முரளி சேவைலாம் கொடுத்தாங்க, அந்த ராக்கி சேவை கொடுப்பாங்க. வீட்டுக்கு எடுத்துன்னு போய் ராக்கிலாம் கோத்துன்னு வருவேன். இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணேன். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அந்த வருஷமே என்ன அக்டோபர் மாதம் என்னை கூட்டின்னு வந்தாங்களே ஒரு மாதாஜி, கயல்விழி அவங்க பேர். அவங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க தான் சிஸ்டர்கிட்ட பேசி என்னை மதுபனுக்கு கூட்டின்னு போனாங்க. அவங்களே கூட வந்தாங்க. இன்னொரு மாதாஜியும் ஜெயந்தி மாதாஜி, இப்போ அவங்க பெங்களூரில் இருக்காங்க. அவங்களும் எனக்கு ரொ அவங்க தான் என்னை ரோட்டில் நிற்க வச்சு அரை மணி நேரம் பேசினாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அவங்களும் எனக்கு அவங்களுக்கும் இந்த நேரத்தில் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேரால் தான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மறு வாழ்வு கிடைச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தோல்வியே கிடையாது. எந்த காரியத்தில் இறங்குனாலும் எனக்கு வெற்றியே வெற்றி வெற்றி தான். ஆனால் இதில் வந்த பிறகு என்கிட்ட அந்த ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னாக்கா, நான் அழுவேன் பாருங்கள், அதை நிறுத்திட்டேன். சரி இனிமேல் அழக்கூடாது, எனக்கு கடவுளே கிடச்சிட்டாரு, பதியாக கிடச்சிட்டாரு, குழந்தையா கிடச்சிட்டாரு, நான் அவருக்கு குழந்தையாயிட்டேன், அவர் மடியில் நான் இருக்கிறேன். நான் இப்போ அந்த மெடிடேஷன் ரூமில் உட்காந்து நான் யோகா பண்ணும்போது எனக்கு கடைசி நாள் சிஸ்டர் வந்து இந்த கமெண்ட்ரி சொல்லி கொடுத்தாங்க பாருங்கள், எனக்கு அது ரொம்ப ரொம்ப இங்கே பிடிச்சது. அதுதான் என்னை இங்கே ரொம்ப ஈர்த்ததே. இந்த இயக்கத்தில், அந்த ஆன்மீக பிரம்மகுமாரிகள் ஆன்மீக இயக்கத்தில் என்னை ஈர்த்தது இந்த கமெண்ட்ரி கொடுத்து பகவான் இருக்கிற இடத்துக்கே நம்மளை கூட்டின்னு போகிறாங்க பாருங்கள். உட்காந்த இடத்துல இந்த நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது யாத்திரைலாம் நிறைய போயிருக்கிறோம், அலைஞ்சி திரிஞ்சு கஷ்டப்பட்டு உடம்ப வருத்தி எவ்வளோ யாத்திரை போயிருக்கிறோம். ஆனால் உக்காந்த இடத்துல பரந்தாமத்துக்கு போகிறதுக்கு கூட்டின்னு போனாங்க பாருங்கள். அந்த கமெண்ட்ரி என்னால் முதல் நாள் கொடுத்த கமெண்ட்ரியை மறக்கவே முடியலைங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே பகவான் மடியில் போய் உக்காந்துப்பேன் நான், அப்படியே குழந்தையாகி போய் படுத்துப்பேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் நான் ரெகுலராக வர ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நிறைய உதவி பகவான்கிட்டேருந்து கிடச்சிது. அதே மாதிரி எனக்கு நிறைய பிரச்சனை வியாதிங்களும் நான் நிறைய வர ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு இந்த அக்கின்னு சொல்லுவாங்களே அது வந்தது. அந்த சமயத்துலேயும் நான் ரொம்ப துக்கப்பட்டேன், கஷ்டப்பட்டேன். அப்போல்லாம் வந்து ஜ கிளாஸ் இந்த வகுப்பு கேட்கும்போது வியாதி வந்தாலும் சரி, உறவுகள் மூலமாக பிரச்சனை வந்தாலும், பணத்து மூலமாக பிரச்சனை வந்தாலும் எல்லாமே நம்ம அக்கௌண்ட்டு செட்டில் ஆகுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த க வகுப்பு நடத்தும்போது சிஸ்டர் சொல்லுவாங்க. அதில் நான் ஓ டெஸ்ட்டு பேப்பர் முடியுதுங்க உங்களுக்கு, ஒரு டெஸ்ட்டு பேப்பர் முடியுதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வெளியில் அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் வியாதி வந்தால் நம்ம லைஃப் இனிமேல் அவ்வளோதான், வியாதி வந்துடுச்சு, நம்ம முடிஞ்சிச்சு, நம்ம லைஃப் முடியுது முடியுது அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இந்த ஆன்மீக வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு வியாதி வரும்போதும் நமக்கு வந்து ஆஹா நம்மளுடைய கணக்கு வழக்கெல்லாம் முடிக்கிறோம், அக்கௌண்ட்ஸ் முடிக்கிறோம், அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு அவங்க சொல்லும்போது நானும் அதேமாரி ஃபீல் பண்ணியே ஒரு ஒரு வியாதியும் கழிச்சேன். எனக்கு ஃபஸ்ட்டு அக்கி வந்தது, அதுக்கப்புறம் கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் வந்து கிட்னி ஸ்டோன் சர்ஜரி நடந்தது, அதுக்கப்புறம் கொரோனா வந்தது பாருங்கள். அதில் நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமே இல்லை. ஆனால் நான் எந்த கஷ்டமும் படலை. வெளியில் இருக்கிறவங்க தான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லிக்கிறாங்க. நான் வந்ததுக்கப்புறமா எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு சொன்னாங்க. நான் வருவேன் நான் வரமாட்டேன்லாம் கூட ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நான் எந்த ஃபீலிங்கும் இல்லாமல் பகவான் கூடவே இருந்தேன். அவரும் என் கூடவே இருந்தார் பாருங்க. அதனால் எனக்கு அப்படி ஒரு அந்த ஹாஸ்பிட்டலில் நான் எத்தனை நாள் இருந்தேன்றதே எனக்கு ரி டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது தான் தெரிஞ்சது நான் பதினெட்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கேன். அப்போ பாருங்கள், நான் எவ்வளோ நாள் வந்து யாருடைய நினைவும் இல்லாமல், எந்த உறவுகள் நினைவும் இல்லை, வீட்டு நினைவும் இல்லை, யாருடைய நினைவும் இல்லை, பகவான் மாத்திரம். அதுவும் வந்து சிஸ்டர் வகுப்பு எடுக்கும்போது சொன்ன வார்த்தையை தான் நான் அந்த நேரத்தில் பயன்படுத்தினேன். அதாவது எப்படி பயன்படுத்தினேன்னா, சி சிஸ்டர் அந்த வகுப்பு முறையில் இந்த காலையில் டெய்லியை வந்து நான் வகுப்பு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இப்போ வந்து நம்ம டெய்லி கேட்குறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், கமெண்ட்ரி கொடுக்குறோம், அந்த நேரத்தில் நினைவு செய்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனையும் ஒரு வியாதி வரும்பொழுது கடைசி நேரத்தில் நமக்கு வந்து பகவான் நினைவு இருக்கணும். அந்த நேரத்தில் எந்த உறவுகள் நினைவும் வரக்கூடாது. ஏன்னா உறவுகள் நினைவு வந்தால் நம்மளுடைய அடுத்த பர்த்து அவங்க மூலிமா போய் சேர்ந்துடுவோம். அவங்களுக்கு பொண்ணாவோ பிள்ளையாவோ பிறந்து மறுபடியும் நமக்கு அக்கௌண்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதனால் அந்த நேரத்தில் வந்து பகவான் நினைவு மட்டுமே இருந்தால் தான் நம்ம பகவான் கிட்ட போய் சேர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். நான் அதெல்லாம் மாத்திரம் வந்து எனக்கு அந்த கொரோனா பீரியடில் மற்ற விஷயம் எதுவுமே ஞாபகம் வரல. அந்த சிஸ்டர் வகுப்பு எடுக்கும்போது சொன்ன வார்த்தைங்க தான் எனக்கு ஞாபகம் வந்தது. பகவான் கிட்டவே இருக்கணும், பகவான் கூடவே இருக்கணும், பகவானை நினச்சிட்டே இருக்கணும், அதே தான் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் முரளிலாம் அந்த நேரத்தில் என்னால் படிக்க கூட முடியாது, எழுந்து நிற்க கூட முடியாது, உட்கார கூட முடியாது. ஐசியூலேயே பத்து பத்து நாள் இருந்தேங்க நான். டிஸ்சார்ஜ் ஆகி வரும்போது பதினெட்டாந்தேதி ஒன்றாந்தேதி அட்மிட் ஆனேன், பதினெட்டாந்தேதி வந்தேன். ஆனால் அத்தனை பேரும் எனக்காக வந்து ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நான் வெளியே வந்த பிறகு எனக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட எனக்கு எந்தமே அதாவது நம்ம வந்து குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது வேண்டிப்பாங்க இல்லைங்களா, இந்த கோயிலுக்கு வந்து மொட்டை அடிக்கிறேன், அந்த கோயிலுக்கு வரேன்லாம் வேண்டிப்பாங்க. அந்த மாதிரி ப குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க எந்த பிரார்த்தனையும் பண்ணலை. ஆனால் எனக்கு வந்து அந்த இந்த ஆன்மீக பிரம்மகுமாரிகள் இயக்கத்தில் சகோதர சகோதரிகளும் சிஸ்டர்ஸும் எனக்காக அவ்வளோ ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி அந்த அளவுக்கு எனக்காக பாடுபட்டிருக்காங்க, ப்ரேயர் பண்ணியிருக்கிறாங்க.
நான் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸு, என் கூட இருக்கிறதுக்கு ஆள் அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது அடுத்த செகண்டு என் நிலமை என்னன்னு கூட நான் யோசிக்கவே இல்லை. நான் யோசிக்கவே இல்லை அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், எதுவுமே நான் யோசிக்கலை. ஆனால் அடுத்த வேளை சாப்பாடு கூட எனக்கு ரெடி பண்ணிட்டாரு இங்கே பகவான். எனக்கு யாரும் பகவான் அவர் மூலிமா, யா மற்ற மாதாஸ் மூலிமா, சிஸ்டர்ஸ் மூலிமா எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்து எனக்கு வந்து அப்படி ஒரு நான் அந்த நேரத்தில் தாங்க அந்த அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து இனி இந்த இடத்த தவிர நமக்கு வேறு எந்த இடமே கிடையாது, கடைசி வரைக்கும் நமக்கு மூச்சு இருக்க வரைக்கும் இந்த பகவான் அவனுடைய சேவை தான் முக்கியம், வகுப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் அப் மூ மூணு மாதம் கழிச்சு தான் நான் வெளியே வந்தேன். எல்லாரும் என்னை பார்த்து அழுதாங்க, சிஸ்டர்லாம் கூட அழுதுட்டாங்க பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இந்த பரிவாரங்கள்லாம் எனக்கு அவ்வளோ ஒத்துழைச்சாங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி, குடும்பத்தில் இருக்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாமே இங்கே பிரதர்ஸு சிஸ்டர்ஸு எல்லாருமே எனக்கு அவ்வளோ ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. பீனி சிஸ்டருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் ரெகுலராக இனி வரணும். அதுக்கப்புறம் நான் மூணு மாதம் கழிச்சு வந்த உடனே வாங்க வாங்க ரீபர்த் எடுத்து வந்துக்கிறீங்கன்னு எனக்கு ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு குடும்பமே இதுதான் இனி. இங்கே இருக்கிற பிரதர்ஸு சிஸ்டர்ஸு மாத்தாஸு எல்லாருமே எனக்கு குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி தான். இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.